அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலேயே பதவதைக்க வைக்கக்கூடிய அந்த ஆடியோ ரெக்கார்டு என்ன அப்படின்னா, பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி, அரசு பள்ளியில் மியூசிக் சார், மியூசிக் சொல்லிக் கொடுக்கக்கூடிய, டான்ஸ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய சார் வந்து இடுப்பை கிள்றாரு, பாட்னி சார் அங்கங்கே தடவுறாரு என்று சொல்லி பத்தாம் வகுப்பு மாணவி பேசிய அந்த ஆடியோ தான் இன்றைக்கு ஆறு நாளைக்கு முன்னாடி வந்த செய்தி இது. ஆனால் வந்து எங்கேயுமே பெருசாக இந்த செய்தி பேசப்படலை. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படிங்கிறதும் தெரியல. அந்த ஆடியோ நீங்கள் கேட்டீங்கன்னா உண்மையிலேயே உள்ளம் பதபதைக்கும்.
மியூசிக் சாரும் ரொம்ப தப்பாக நடந்துக்கிறாங்கண்ணா. பிடிச்சி இப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறதும் பண்ணிகிட்டே இருக்காருண்ணா. என்கரேஜ் பண்ணுறேன்ற பேரில் முதுகு பிடிச்சி தடவுறதும், தொடைய கை வைக்கிறதும், அந்த மாதிரி தொடைய பிடிச்சி தட்டுறது, அந்த மாதிரி தாண்ணா பண்ணுவார். எங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எதுவுமே.
எப்படி ஆசிரியர்களை நம்பி இந்த பெண்கள் பெண் பிள்ளைகளை வந்து விடுறது? ஏன்னு சொன்னாக்க, இந்து மதத்தில் சொல்லுவாங்க மாதா பிதா குரு தெய்வம். தெய்வத்தை கொண்டாந்து கடைசியில் போட்டுருவாங்க. குருவுக்கு அதுக்கு முன்னாடி உள்ள மதிப்பு கொடுப்பாங்க. மாதா பிதாவுக்கு அடுத்து, தாய் தகப்பனுக்கு அடுத்து குருவைத்தான் பெருசாக சொல்லுவாங்க. இஸ்லாத்தில் அப்படிதான் கிடையாது. ஆனால் அந்த சம்பவம் இது வந்து ஒரு சம்பவமா? இங்கே மட்டும்தான் பொள்ளாச்சி அரசு பள்ளியில் மட்டும்தான் நடக்குதா? ஏன் தனியார் பள்ளி நடக்கலையா? இதற்காக அனைத்து ஆசிரியர்களையும் அனைத்து ஆசிரியர்களையும் நம்ம வந்து என்ன செய்யல, குறை சொல்லலை. ஆனால் பஞ்சை நெருப்பையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டா அது பத்திக்கிட்டு எரியுமா எரியாதா? இதற்கு என்ன சட்டம் போட வேண்டும்? நம்ம நாட்டில் எப்படியான ஒரு சூழல் இருக்கிறது, பெண் பிள்ளைகளை எப்படி பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து முழுமையாக இதில் கவனித்து பார்க்கணும். முதல்ல முதல் விஷயமாக இந்த பெண் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பக்கூடியவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, பெண் ஆசிரியை உள்ள பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புங்க. காசை பார்க்காதீங்க, தூரத்தை பார்க்காதீங்க, இடத்தை பார்க்காதீங்க. பெண்ணுக்கு பெண், அதுதான் சரியான முறையாக இருக்கும். ஆணுக்கு ஆண், தவறுகள் மிக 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 குறையும். அப்ப இப்படியான பள்ளிக்கூடங்கள்ல உங்களுடைய பெண் பிள்ளைகளை சேருங்க. அந்த பெண் பிள்ளை என்ன சொல்றாங்க, இதற்கு இப்படிதான் முதல் சம்பவமா? முதல் சம்பவம் கிடையாது. அந்த இன்னொரு ஒரு சமூக ஆர்வலர் அவங்க என்ன பதிவு பண்றாங்க அப்படின்னா, மீடியாவுக்கு பேட்டியில சொல்றாங்க அப்படின்னா, எனக்கே கொலை மிரட்டல் வந்துச்சு, இந்த செய்தியை நான் வெளியில கொண்டு வந்தா எனக்கு மிகப்பெரிய கொலை மிரட்டல் வருது, அதனாலதான் நான் மீடியாவுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி பேட்டியே கொடுக்குறாங்க. அப்ப ஏன் வந்து அந்த பெண் வந்து இது முயற்சி பண்றாங்க, சிஎம் செல் வரைக்கும் போயிட்டாங்க, எந்த தீர்வும் கிடையாது. இது இன்னும் இன்னும் சொல்ல போனா ஒரு மேடத்துக்கும் ஆசிரியருக்கும் தொடர்பு இருக்கான். அந்த அங்க அந்த ஸ்கூல்ல பணிபுரியக்கூடியவங்க பொலிட்டிக் லிங்க் இருக்குது, அதாவது அரசியல்வாதிகளோட லிங்க் இருக்கிறதுனால இதை யாருமே ஒண்ணுமே பண்ண முடியல. இப்ப நாங்க என்ன பண்றது? அந்த பெண் அந்த குழந்தை அந்த பெண் பிள்ளை வந்து பேட்டி கொடுக்குறாங்க, அந்த ஆடியோவில் அந்த பெண் பிள்ளை பதிவு பண்றாங்க. என்ன அப்படின்னா, பத்தாம் வகுப்பு மாணவி, என்னுடைய தங்கச்சிக்கு நாளைக்கு இந்த மாதிரி நிலைமை தானே ஏற்படும். சரி ஒரு பிள்ளைக்கா அப்படின்னு பார்த்தா ஒரு பிள்ளை இல்லை, பல பிள்ளைகளுக்கு இப்படி நடக்குது. அவனுடைய அந்த பிடிச்சி தடவுனால அந்த அயோக்கிய ராஸ்கலை பார்த்து இருக்கிறோம் இருக்கிறோம் அவனுக்கு பொண்டாட்டி பிள்ளை இல்லையா, அவனுக்கு அக்கா தங்கச்சி இல்லையா, இப்படி நம்ம எல்லாரும் சமூக வலைதளங்கள்ல கேட்போம். ஆனா அவனுக்கு அந்த நரம்பு வேலை செய்யுமா? வேலை செய்யாது. அவனுடைய அக்கா தங்கச்சிகள் இந்த மாதிரி ஒருத்தன் பண்ணான்னா அப்ப மூளையில் உள்ள நரம்பு வேலை செய்யும், இப்ப வந்து வேலை செய்யாது. வேற புள்ள தானே. பச்சை பிள்ளைகளை கூட விடாத ஒரு காம கொடூரர்களாக இன்றைக்கு வலம் வரக்கூடிய சூழல்ல ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். பிள்ளைக்கு பிள்ளைகள் பாதி நேரம் இருக்கிறது வந்து பள்ளிக்கூடங்கள்ல தான், பாதி நேரம் தான் வீட்டில். அப்போ ஆசிரியர்களே இப்படி இருக்கும்போது எப்படியா பிள்ளையை நம்பி விடுறது? இந்த அளவுக்கு காம கடூரர்களை வந்து கிளாஸ்ல வச்சிருந்தாங்க அப்படின்னா இதுக்கு எல்லாரும் கையாளு ஒத்துக்கை மேடத்தோட தொடர்பு. எதுக்கு மியூசிக் கிளாஸ் நான் கேட்கிறேன். பிள்ளைகளுக்கு மியூசிக் கிளாஸ் எதுக்கு, டான்ஸ் கிளாஸ் எதுக்கு? அதனால தான் இடுப்பை பிடிக்கிறான், வகுத்த பிடிக்கிறான், நெஞ்சில கையை வைக்கிறான், தடவுறான். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து என்ன நீங்க பெற்றோர்கள் விளங்கணும்னா, அந்த இந்த டான்ஸ்னு ஒன்று போடுறாங்கல்ல, வருஷ வருஷம் ஆண்டு விழான்னு ஒன்று வைப்பாங்க ஸ்கூல்ல. முன்னாடிலாம் டான்ஸு பாட்டு சினிமா பாட்டுலாம் கிடையாது. கலைகள் உள்ள விஷயங்கள் தான். பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, இதெல்லாம் சாதாரணமாக உள்ள அந்த கிராமிய பாடல்கள், இப்படி போயத்தை படிக்கிறது, இப்படியான விஷயங்கள் தான் இருந்துச்சு. சினிமா பாட்டுகள் எல்லாம் பின்னாடி தான் வருது. அப்ப பள்ளிக்கூடங்கள்ல சினிமா பாட்டுங்கிறது வந்து பின்னாடி வந்து ஆட்டம் பாட்டம் கூத்து கும்மாளத்தை வந்து பிஞ்சுகள்ல நஞ்ச விதைச்சிட்டோம் அப்படின்னா அது எப்படி உருப்படும்? பெரிய உள்ள கூச்சம் இல்லாம அசிங்கமாக அனைவருக்கு முன்னால் ஆடக்கூடிய இந்த காட்சி என்பது வந்து சினிமா துறை உள்ள வந்ததனுடைய விளைவுதான். இந்த மாதிரி மியூசிக் கிளாஸ் எல்லாம் வந்து பள்ளிக்கூடத்திலே கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு ஏன் மியூசிக்? மியூசிக்கு தான் வந்து மூளையை மழுங்கடிக்கக்கூடிய, முட்டாளாக ஆக்கக்கூடிய, கருத்தை விளங்காமல் ஆக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த மியூசிக்ங்கிறது. அதனாலதான் வந்து டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல, விளையாட வீட்டுக்கு வாடான்னு கூப்பிடுறான். அந்த பாட்டை போட்டவனை வந்து இன்றைக்கு வந்து முதலமைச்சர் அவர் மட்டும் இல்ல, எம்ஜிஆரும் அப்படித்தான், ஜெயலலிதா அம்மாவும் அப்படிதான். ஆனா அது தவறு என்று விளங்கி இவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஒரு துறையை வந்து செய்யறாங்க, மக்களை பூரா கெடுத்து போடுறாங்க. அரசியலுக்கு வந்த பிறகு அந்த துறையை தொடர்றது இல்லை. ஜெயலலிதா அம்மையார் வந்து இழுத்து போத்திட்டு தானே வந்தாங்க, அரைகுறை ஆடையோட வரல இல்ல. அப்ப அது அசிங்கம்னு விளங்குறாங்க, அது தவறுன்னு விளங்குறாங்க. எம்ஜிஆர் வந்து உள்ள நடிச்சவர், சினிமா துறையில நடிச்சவர், அரசியலுக்கு வந்த பிறகு ஒரு தலைவனுக்கு இது அழகு இல்லை அப்படின்னு விளங்கி தான் அந்த துறையை விடுறாரு. விஜய் இப்ப விடுறாரா இல்லையா? அப்ப இவர்கள் எல்லாம் இதை ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்த உடனே ஒரு பிஞ்சினுடைய நெஞ்சில மனசுல என்ன பதியும்? ஆபாசமும் அசிங்கம் தான். அந்த பாட்டுக்கு அப்ப டாடிய மம்மியும் வீட்டுல இல்லாம பொன் பிள்ளை வீட்டுல விட்டுட்டு போக முடியுமா அந்த பாட்டை கேட்டா? அப்ப அதை அதை பாடினவர் தான். என்ன முதுகுக்கு சோப்பு பெண் அந்த அந்த சினிமாக்கள் எல்லாம் விஜய் முதுகுக்கு சோப்பு போடுவார், நடிகருடைய முதுகுக்கு. அப்படி சோப்பு போட்டவர் தான் இன்றைக்கு வந்து தலைவனாக பார்க்கப்படுகிறார். அப்ப இதுக்கு வந்து இதை விட்டுறாங்க, இது தவறுன்னு. அப்ப இதுக்கு முன்னாடியே ஏன் விட முடியல? காசு சம்பாதிக்கணும்.
அப்ப காசு சம்பாதிக்கிறதுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். இதைத்தான் வந்து பள்ளிக்கூடத்தில் நடத்த போறாங்களாம். பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கும் இது சம்பந்தமாக தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. காவல்துறை வர்றாங்க, விசாரணை பண்றாங்க. இவங்களுக்கு என்ன தண்டனை தெரியல. POCSO சட்டத்துல பிடிச்சி உள்ள போடணும். ஆனா உள்ள வச்சு சோறு போடக்கூடாது, ஆளை காலி பண்ணணும். இவர்களுக்கு கடுமையான சட்டங்களை போட்டுத்தான் இவங்களை சரி பண்ணணும். ஒண்ணு நம்ம என்ன செய்யணும்னா நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறணும். அந்நிய ஆண்கள்கிட்ட good touch, bad touch, don't touch இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். இந்த மாதிரியான ஆணும் பெண்ணும் கலந்துருக்கிற பள்ளிக்கூடத்துல சேர்க்கக்கூடாது, பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் சேர்க்கணும். அதே போன்று நாடும் சட்டத்தை போட்டு இவர்களுக்கு வந்து மரண தண்டனை அளிக்க வேண்டும். அப்படித்தான் கீழெல்லாம் கமாண்ட்ல போட்டிருக்காங்க, ஆணுறுப்பை கட் பண்ணணும், இப்படி பல கமாண்ட்லாம் வருது, கடுமையான சட்டங்கள் வேண்டும் அப்படின்ட்டு. ஆனா நீங்க வந்து இப்படியான ஒரு திட்டங்கள் போட்டு சட்டங்களை போட்டா மாத்திரம்தான் இதை வந்து ஒழிக்க முடியும், அல்லது அட்லீஸ்ட் குறைக்க முடியும். ரொம்ப ஏதாவது காம கொடூரன் வந்து என்னத்தை பண்ணாலும் நான் பண்றேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல உள்ளவன் இருப்பான். ஆம்பளை ஆம்பளை சேர்றாங்களா இல்லையா, பொம்பளை பொம்பளை சேர்றாங்களா இல்லையா, ஏபிசிடி இருபத்தாறு இடத்துலையும் ஒரு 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 குரூப் இருக்கு. இப்படி இப்படி இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து கழிவற்றது, இதெல்லாம் சேற்றியற்றது. அதுக்காக தொண்ணூறு சதவீத மக்களை நம்ம குறை சொல்ல முடியாதுல்ல. அப்ப நம்ம தொண்ணூறு சதவீத மக்களை இந்த பெண் பிள்ளைகளை பாதுகாக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொண்டு வந்தால் மாத்திரம்தான் இதை பாதுகாக்க முடியும். இல்லை என்று சொன்னால் நமக்கு இதன் மூலமாக ஆபத்து தான் விளையும், உயிர் பலி கூட ஏற்படும். நம்ம செய்தியை தொடர்ச்சியாக பார்க்கிறோம், பெண் பிள்ளைகளை வந்து பாலியல் வன்கொடுமை செய்கிறத தொடர்ச்சியாக பார்க்கிறோம். ஆகையால் கவர்மெண்ட் சட்டம் போடணும், போடலையா நாம தான் நம்மளை தற்பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இதிலிருந்து நாம் சொல்லக்கூடிய செய்தி. வாஹிர்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.